Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கெட்ட குமாரனை குறித்த உவமையை குறிப்பாக பார்த்து வருகிறோம். இயேசு அற்புதமாக அந்த உவமையை வேத வசனத்தின் ஒரு முக்கிய தீமோடு இணைக்கிறார். வேத வசனத்தின் மிக முக்கியமான தீம் என்ன? தீம் என்னன்னா எக்ஸைல் அண்ட் ஹோம் கம்மிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சுலபமாக சொல்ல முடியுது ஆங்கிலத்தில். தமிழில் என்ன அர்த்தம்? எக்ஸைல்னா என்ன? நாடு கடத்தப்படுவது அல்லது தன்னுடைய சொந்த நிலத்திலிருந்து, சொந்த இடத்திலிருந்து, ஊரிலிருந்து, நாட்டிலிருந்து அகற்றப்படுவது, வெளியேற்றப்படுவது, தனிமைப்படுத்தப்படுவது, அதுதான் எக்ஸைல். ஹோம் கம்மிங்னா அப்படி எக்ஸைல் பண்ணப்பட்டவர்கள், எக்ஸைலாக போனவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் திரும்ப வருவது. என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள், திரும்ப வருவது. இப்படி எக்ஸைல் பண்ணப்பட்டவர்கள், இப்படி அகற்றப்பட்டவர்கள், இப்படி இழந்தவர்கள் ஒரு விதமான உணர்வை உடையவர்களாக இருக்கிறாங்க. நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம், நம்முடைய சொத்தை இழந்துட்டோம், நம்முடைய சுதந்திரத்தை இழந்துட்டோம், நாம் இருக்க வேண்டிய நிலையில் இல்லை, இன்றைக்கு மாறி போச்சு நம்முடைய நிலைமை. இப்படி இருக்கிறதுக்காக கடவுள் நம்மளை உண்டாக்கலை, இப்படிப்பட்ட ஒரு உலகத்தையும் கடவுள் உண்டாக்கலை. நாம் ஒரு வேற ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை தரலை, நம்முடைய ஆதி நிலையை இழந்து விட்டோம் என்கிற ஒரு தவிப்பு அவர்களுக்குள்ளே இருக்குது. ஒரு ஏலியனேஷன், சென்ஸ் ஆஃப் ஏலியனேஷன் சொல்லுவாங்க இல்லையா, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் என்கிற ஒரு உணர்வு அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அதை குறித்து என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண முடியும், அதை குறித்து தேவன் என்ன பண்ணியிருக்காரோ அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு மூன்று காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, மனுஷன் இன்றைக்கு இருக்கும் நிலைமை, ஹியூமன் கண்டிஷன், தே மனுஷனுடைய நிலைமை, எப்படி அவன் தன்னுடைய ஆதி நிலைமையை இழந்துட்டான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இழந்தவனாய் நிற்கிறான், தன்னுடைய சுதந்திரத்தை தேவன் அவனுக்கு கொடுத்த வாழ்க்கையை இழந்துட்டாங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த இழந்து போனதை திரும்ப அவனுக்கு தர்றதுக்காக தேவன் ஏற்படுத்தும் தீர்வு, தேவனுடைய தீர்வு, காட்ஸ் சொல்யூஷன், அதை பார்க்க போகிறோம். பாவ நிவாரணனால ரெண்டு ஆடு, ஒன்று வந்து கொல்லப்படும், இன்னொன்று வந்து கொண்டு போய் வெளியே கொண்டு போய் விடுவாங்களாம், கொண்டு போய் வனாந்திரத்தில் விடுவாங்களாம், அது அங்கே போய் காஞ்சி சாகும். அது அப்படிப்பட்டவர் போல இவர் பட்டணத்துக்கு வெளியே சிலுவையில் அறையப்பட்டு சிலுவையில் தொங்கினார். தொங்கும் போது என்ன சொல்கிறாரு? இவர் எக்ஸைலில் இருக்கார் பாருங்க. இவர் சொல்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்கிறாரு. ஏன் இதை செய்தார்? ஏன் பரலோகம் திறந்து பூலோகத்துக்கு வந்தார்? ஏன் அவர் இருக்க இடத்த விட்டு இந்த கோர நிலைக்கு வந்தார் அவர்? ஏனென்றால் நாம் தேவனுடைய குடும்பத்திலே சேர்க்கப்படும்படியாக, நாம் தேவ ஆசீர்வாதங்களை பெறும்படியாக அப்படி வந்தார். இதுதான் சொல்யூஷன், தேவனுடைய தீர்வு.
இந்த தீர்வின் மூலமாக நடந்தது என்ன? நாம் குடும்பத்தில் சேர்க்கப்பட்டோம். இன்னைக்கு விருந்துக்கு அழைக்கப்படுகிறோம். தகப்பன் வந்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து அழைக்கிறார். மூத்த குமாரன் இந்த கதையில் வர்ற மூத்த குமாரன் மாதிரி வெளியே நின்று சண்டை போட்டுட்டு இல்லை, இந்த இளைய குமாரனை கரிச்சி கொட்டிட்டு இருந்தவன் மாதிரி பேசிட்டு இல்லை. இந்த மூத்த குமாரன் நமக்கு கதவை திறந்து கொடுக்கிறார், விருந்துக்கு அழைக்கிறார், விருந்துண்ண அழைக்கிறார். அப்போ இந்த தீர்வின் மூலமாக நமக்கு என்ன உண்டாயிருக்குது பாருங்கள். ஒரு ஹோம் கம்மிங்னா என்ன நடக்குது இந்த உலகத்தில் கூட பாருங்கள். இன்றைக்கி குடும்பங்கள் உலகம் முழுக்க சிதறி இருக்காங்க. சில நேரத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஊரில் இருக்காங்க இல்லையா, நாடுகளில் கூட இருக்காங்க. எல்லாரும் வந்து ஒரு ஹோம் கம்மிங் மாதிரி வைக்கிறோம், ஒரு ஃபேமிலி ரீயூனியன் மாதிரி வைக்கிறாங்க. அப்போ என்ன முக்கியமான அம்சம் அதில் என்னவாக இருக்கும்? சாப்பாடு தாங்க இல்லைங்களா? நல்ல ஹோட்டலில் தான் வைப்பாங்க, நான் சாப்பிட்ணுமே, இல்லை பெரிய ஆளை கூப்பிட்டு சமைக்க சொல்லி பிரமாதமாக வைப்பாங்க. ஏன்னா சாப்பாடு ரொம்ப முக்கியமான அம்சம். அந்த காலத்து கலாச்சாரத்தில் சாப்பாடு ரொம்ப முக்கியமான அம்சமாக இருந்தது. சாயங்காலம் சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா படுக்க போகிற நேரம் வரைக்கும் சாப்பிடுவாங்களாம். அது சாப்பிடும்போது ஒரே பேச்சும் சிரிப்பும் மகிழ்ச்சியும், ஒருவரோடு ஒருவர் காரியங்களை பகிர்ந்து கொள்வது, காரியங்களை சொல்லுவது, நெருக்கமாய் பழகுவது ரொம்ப இருக்குமா பாருங்கள். ரொம்ப பேசி மகிழ்ந்து சிரித்து அப்படி தான் சாப்பிடுவாங்களாம். அப்போ அங்கே வெறும் சரீரத்துக்கு ஆகாரம் மட்டும் இல்லை, நம்முடைய ஆத்மாவுக்கு ஆகாரம் கிடைக்கிது. அங்கே சிரிப்பு, அங்கே சந்தோஷம், உறவு, நெருக்கம் எல்லாம் உண்டாகிறது. அப்போ சரீர பிரகாரமாகவும் உணர்ச்சியிலேயும் ஆவிக்குரியபடியும் உறவுகள்லேயும் எல்லாத்துலேயும் ஒரு தழைக்கிற ஒரு காரியம் அந்த ஹோம் கம்மிங்ன்றது. இதுதான் பாருங்க கடைசியில் நடக்க போதான் பாருங்க. இயேசு திரும்ப வரும்போது நமக்கு நடக்க போகிறது என்னன்னு வேதவாசனம் சொல்லுது பாருங்க. மறுபடியும் இந்த உலகத்தை இந்த ஏதேன் தோட்டம் போல நாம் இருக்கக்கூடிய ஒரு வீடாக மாற்றப் போகிறார் தேவன். மரணத்தை ஒழிக்கப் போகிறார், வேதனையை ஒழிக்கப் போகிறார், நோய்களை ஒழிக்கப் போகிறார், கண்ணீரை ஒழிக்கப் போகிறார். இளைப்படைவதில்லை, களைப்படைவதில்லைங்கிற மாதிரி வாழ்க்கையை நமக்கு கொடுக்க போகிறார். மரணமே இருக்க போகிறதில்லை, யாரும் நம்ம விட்டு பிரிஞ்சு போகிறதே இல்லை. அங்கே என்றென்றைக்கும் விருந்து தான், சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், இன்பம்தான். இது அப்படியே வேத வசனம் அருமையாக வர்ணிக்குது பாருங்கள். பல இடங்களில் இதை பற்றி சொல்லியிருக்குது. ஒரு சில வசனங்களை மத்தி வாசிக்கிறேன் பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் ஆறுலேருந்து, சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்குள்ளும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். சகல ஜனங்கள் மேலுள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையில அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். என்ன அருமையாக சொல்லியிருக்கு பாருங்க. இன்னொன்று, மத்தேயு எட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், பதினோராம் வசனத்திலே, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தி இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வரப்போகிற காரியத்தை பற்றி சொல்கிறார் பாருங்க. இதில் என்னன்னா, இது வரப்போகிற காரியம். ஆனால் இதை இன்றைக்கே இதை குறித்த ஒரு முன்ருசியை நாம் அனுபவிக்க முடியுமா? எல்லாமே வரப்போகிறது தானா? எல்லாம் இனிமே தான் வந்து பிதாவானவர் நம்ம வந்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து வரவேற்று விருந்து இனிமே தான் நடக்க போதா? இங்கே சொல்லியிருக்க மாதிரி அந்த விருந்துக்கு தான் நம்ம ஆயத்தப்பட்டுட்டு இருக்கிறோமா? இங்கேயே அதை முன்ருசியாக அனுபவிக்க முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேன், அனுபவிக்க முடியும். அதுக்குன்னு ஒரு வழியை இயேசு ஏற்படுத்தியிருக்கிறார். அதுதான் கர்த்தருடைய பந்தி என்கிற ஒரு முறைமையை சபையில் ஏற்படுத்தி அதை அனுசரித்து கொண்டிருக்கிறோம். அந்த கர்த்தருடைய பந்தியை குறித்து இயேசு என்ன சொல்றார்? ஒரே ஒன்று தான் சொல்றாரு, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்ன்றார். அப்போ என்ன அர்த்தம்? நான் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்ய வந்தேனோ, என்னவெல்லாம் செய்ய போறேனோ அதையெல்லாம் இது குறிக்கிறது. செஞ்சு முடிச்சதெல்லாம் குறிக்கிறது. இனிமேல் என்னெல்லாம் செய்யக்கூடுமோ அதையெல்லாம் இது குறிக்கிறது. ஆகவே என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பந்திக்கு வரும்போது, இதில் பங்கெடுக்கும் போது ரெண்டு காரியங்கள் நடக்குது. ஒன்று என்ன, நாம் அவரை நினைவு கூறுறோம்னு சொன்னால் சாதாரண ஒரு காரியம் கிடையாது. ரிமெம்பர்ன்ற அந்த வார்த்தை, நினைவு கூறுங்கள்ன்ற வார்த்தை ரொம்ப சாதாரணமாக இருக்குது இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும். ஆனால் ஒரிஜினலாக அது எப்படிப்பட்ட வார்த்தைன்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் வேர்டுன்றாங்க. நினைவு கூறுங்கன்னா என்னோட கனெக்ட் ஆகுங்கன்றாரு. என்னை நினைவு கூர்ந்து நீங்கள் இதை புசிங்க குடியுங்கன்னா என்ன அர்த்தம்? இதை புசிக்கும்போது குடிக்கும்போது விசுவாசத்திலே அதை நீங்கள் செய்தால் என்ன ஆகிறது? என்னோடையே நீங்கள் இணைஞ்சு விடுறீங்க. என்னோட இதுக்கு முன்னால் இல்லாத ஒரு நெருக்கம் உங்களுக்கு உண்டாகிறது. நானே அதிலே உங்களோடு கூட இருக்கிறேன். நானே நீங்கள் என்னோட ஐக்கியம் கொள்ள ஆரம்பிச்சிடுறீங்க. அதன் மூலமாக நான் உங்களை மாற்ற முடியும், உங்களுக்குள்ளே கிரியை செய்ய முடியும், உங்களை பலப்படுத்த முடியும், உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு பங்குண்டா இருக்கும் என்று அப்படி சொல்றாரு பாருங்க. என்னை நினைவு கூறும்படினா, if you want to connect to me, if you want to make me real, eat it in faith. என்னோட நீங்கள் தொடர்புடையவர்களாக இருக்கணும்னா, என்னோட ஐக்கியப்பட்டிருக்கணும்னா, என்னோட ஒன்றா இருக்கணும்னா உங்களுடைய வாழ்க்கையிலே என்னை பிரசன்னமாயிருக்க நீங்கள் செய்ய வேணும்னு சொன்னால் விசுவாசத்திலே இதை புசித்து குடியுங்கள் அப்படிங்கிறார். அப்போ கர்த்தருடைய பந்தியில் ரெண்டு காரியம் நடக்குது பாருங்க. ஒன்று, நெருக்கமான விதத்தில் இயேசுவை நாம் அனுபவிக்கிறோம். அப்படின்னா என்ன? பிதாவினுடைய கட்டி அணைப்பு, அந்த முத்தம் அனுபவிக்கிறோம். அது என்னங்கிறது ஒரு அனுபவம் நமக்கு உண்டாகிறது. வீட்டுக்கு திரும்பி வந்த அந்த கெட்ட குமாரனுக்கு அன்னைக்கு என்ன உணர்வு உண்டாயிருக்கும்? அந்த பந்தியில் அவன் கலந்து கொண்ட போது, அவனுக்காக ஏற்படுத்தப்பட்ட விருந்தில் அவன் கலந்து கொண்ட போது என்ன விதமான உணர்வு உண்டாயிருக்கும்? அந்த விதமான உணர்வு நமக்கு உண்டாகிறது. வருங்காலத்தில் இயேசுவோடு கூட நாம் விருந்துண்ணும் போது, அந்த பந்தியில் கலந்து கொள்ளும் போது, பிதா நம்மை லிட்டரலாக கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்கும் போது என்ன உணரப் போகிறோம்? அதனுடைய முன்ருசி இது. கர்த்தருடைய பந்தியில் நாம் பங்கெடுக்கும் போது இதையெல்லாம் அனுபவிக்கிறோம் பாருங்க. அவருடைய அரவணைப்பையும் முத்தத்தையும், நாம் வீடு வந்து சேர்ந்ததையும், இருக்க வேண்டிய இடத்துக்கு வந்து விட்டோம் என்கிற அந்த உணர்வு ஆழமாக நமக்குள்ளே உண்டாகிறது. ரெண்டாவது, இந்த பந்தியில் என்ன உண்டாகுதுன்னா, அந்த பந்தி அனுசரிக்கப்பட வேண்டிய விதத்திலேயே அது இருக்குது பாருங்க. எப்படி அனுசரிக்கப்பட வேணும்? அதாவது ஒரு ஃபீஸ்ட்டுன்னு சொன்னால், ஒரு விருந்துனா அதை வந்து நீங்கள் தனியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு இல்லை. அது எங்கேயோ போய் நீங்கள் தனியாக உட்காந்து விருந்து சாப்பிட்றது இல்லை. விருந்து அதுக்கு செய்ய மாட்டாங்க. விருந்து செய்கிறாங்கனால ஆளுங்க வர்றாங்கன்னு அர்த்தம், ஒரு கூட்டமே வருதுன்னு அர்த்தம், நிறைய பேர் வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இது ஒரு சமுதாயம் என்கிற விதத்தில் தேவனுடைய ஜனங்களோட கூட சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு காரியம். ஏன் அப்படி வச்சிருக்கார் கர்த்தர் இதை? ஏன் அப்படி வச்சிருக்கிறார்னா, இந்த பிதாவினுடைய அரவணைப்பு, முத்தம், வீடு திரும்புவது, இதெல்லாம் கொண்டாந்து நம்மளை எங்கே கொண்டாந்து சேர்க்குது? ஒரு குடும்பத்துக்குள்ளே கொண்டாந்து சேர்க்குது, ஒரு சமுதாயத்தில் கொண்டாந்து சேர்க்குது. இதெல்லாம் விட்டு தானே ஓடணும் அவன். குடும்பத்தை விட்டு ஓடினா, அந்த ஊரை விட்டு ஓடினா, நாட்டை விட்டு ஓடினா, எல்லாத்தையும் விட்டு ஓடினான், தூர தேசத்துக்கு போனான் இருக்குது. ஆகவே அந்த விதத்தில் எல்லாத்தையும் விட்டு தூரமாக போயிட்டான். இப்போ திரும்ப வந்துட்டான், குடும்பத்தோடு சேர்ந்துட்டான், சமுதாயத்தோடு சேர்ந்துட்டான், அந்த ஊரோடு சேர்ந்துட்டான், அந்த ஜனத்தோடு சேர்ந்துட்டான். அப்படி தான் கொண்டு வந்து நம்மளை சேர்க்குது பாருங்க இந்த கர்த்தருடைய பந்தி என்கிறது. அப்போ இந்த அப்பத்தை புசித்து இந்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணும்போது, கர்த்தருடைய பந்தி என்கிறதுல நாம் இதை பண்ணும்போது, இந்த தேவனுடைய அரவணைப்பு, அவருடைய welcome, அவர் நம்ம வரவேற்கிற அந்த கெட்ட குமாரனை வரவேற்ற அந்த தகப்பனை பாருங்க, ஓடி வந்து கட்டி அணைத்து மனதுருகி அவனை முத்தமிட்டு வரவேற்கிறார் இல்லையா? அந்த வரவேற்பை உணர்கிறோம். நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம், நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டோம், குமாரனாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டோம் என்கிற அந்த காரியம் நமக்கு நிச்சயமாக விளங்கணும். அதில் அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு பெரிய சமுதாயத்தில் அங்கமாகி விட்டோம். நாம் ஒரு கொண்டாடுகிற ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம்.
சமுதாயத்தில் ஒரு அங்கத்தினராக இருக்கோம், ஒரு குடும்பத்தில் அங்கத்தினராக இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வும் வருது. நம்ம மாற்றுகிற தேவன் வெறும் நம்ம பாவத்தை மன்னித்து நம்மளை உள்ளே சேர்த்துக்கிறது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் வைக்கிறார். அந்த குடும்பத்தின் குணாதிசயங்கள் அனைத்தும் நம்முடைய குணாதிசயங்களாக ஆகிறது. அந்த குடும்பத்தில் வாழும்போது தான் நம்ம ஷேப் பண்ணப்படுறோம், அதில் தான் நம்ம உருவாகிறோம், அதில் தான் நம்ம வளர்கிறோம். அந்த போதனையில், அந்த காரியத்தில் பலரோடும் நாம் அந்த ஐக்கியப்படுறதுல அப்படியே நமக்குள்ள ஒரு வளர்ச்சி ஏற்படுது. தேவனுடைய குடும்பத்தில் நாம் சேர்ந்து விட்டோம். அப்போ கர்த்தர் அதை அப்படி நியமிச்சிட்டார் பாருங்கள். கர்த்தருடைய பந்தி அப்படி நியமிச்சிட்டார். அப்போ இந்த குடும்பத்தில் நாம் வந்து திரும்ப சேர்ந்து விட்டோம், அங்கீகரிக்கப்பட்டு விட்டோம் என்கிறதற்கு அடையாளம் என்ன? நாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம், ஒன்றா பேசுகிறோம், ஒன்றா பாவங்களை அறிக்கை செய்கிறோம், ஒன்றா கற்றுக்கொள்கிறோம், ஒன்றா படிக்கிறோம் வேதத்தை. இப்படி ஆக்டிவிட்டீஸ் ஒன்றா நடக்குது பாருங்கள். அதுதான் குடும்பத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அதுதான் நம்முடைய மாறுதலுக்கு, நம்முடைய மாற்றத்துக்கு அது ஆதரவாக இருக்கிறது. சரி, கடைசியாக ஒரு உறவு, ஒரு ஐக்கியம் அங்கே உண்டாகிறது இதன் விளைவாக. முதல்ல மனுஷனுடைய பிரச்சனையை சொன்னேன், தேவனுடைய தீர்வு எப்படி தொடர்ந்து சேர்க்கிறார், திரும்ப கொண்டாடுறார், ஹோம் கம்மிங் எப்படி உண்டாகுதுன்னு சொன்னேன். இப்போ அதன் மூலமாக உண்டாகிற உறவும் ஐக்கியமும் அது என்னன்னு பார்ப்போம். இந்த உறவும் ஐக்கியம் ரொம்ப முக்கியம் பாருங்கள். தேவன் தான் நாம் இருக்க வேண்டிய இடம். அவர் இல்லைன்னா அது எந்த இடமா இருந்தாலும் அது ஒன்றும் வீடு கிடையாதுங்க. அவர் இருக்கிற இடம் தான் வீடு. அவரோடு நாம் வாழ்கிற வாழ்க்கை தான் வாழ்க்கை. அதுதான் நம்முடைய வீடு, அவர் தான் நம்முடைய வீடு. மீதி எல்லாம் வந்து பல இடங்களுக்கு நம்ம போகிறோம் வர்றோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், சில இடங்களுக்கு போகிறத என்ஜாய் பண்ணுறோம் பாருங்கள். பார்க்குன்னு இருக்குது, நம்ம ஊரில் கூட இருக்குது, உலகம் முழுக்க பார்க்குங்க ரொம்ப விசேஷம் பாருங்கள். சில ஊர்களில் போகிறீங்கன்னா பெரிய பட்டணத்தில் நடுவில் பார்க்க வச்சுருப்பாங்க, மைல் கணக்கில் போவோம் சில நேரத்தில். அங்கே போனீங்கன்னா ஓடிக்கிட்டு இருப்பாங்க சிலர், நடந்துக்கிட்டு இருப்பாங்க சிலர், சிலர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் பேர் உட்காந்து செஸ் விளையாண்டுருப்பாங்க, சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். மியூசிஷியன்ஸ் வந்து பெரிய மியூசிஷியன்ஸ் எல்லாம் வந்து சும்மா வந்து உட்காந்து வாசிச்சுட்டு இருப்பாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. பிற்காலத்தில் பெரிய கமெடியன்ஸாக வர்றவங்கெல்லாம் வந்து அங்கே நின்று வேடிக்கை காமிச்சிட்டு இருப்பாங்க, பெரிய ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து நிறைய பேர் கேட்டு மகிழ்ந்துட்டு இருப்பாங்க. ரோலர் ஸ்கேட்டிங் பண்ணுறவங்க வந்து பல வித்தைகளை காமிச்சிட்டு இருப்பாங்க உருண்டுக்கிட்டு. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள். அந்த பார்க்குக்கு போனீங்கன்னாலே பல காரியங்கள் பார்க்குறதுக்கு இருக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டு ஒரு உலா வந்து அல்லது உட்காந்து ரெஸ்ட் எடுத்து வரலாம். ரொம்ப இன்பமான ஒரு இடம். ஆனால் அந்த பார்க்கை வீடாக்கிட முடியாது. எல்லாரும் சேர்ந்து அந்த பார்க்கை நம்ம வீடு மாதிரி நம்ம இங்கேயே இருந்துருவோம்னு சொல்லி அங்கேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டானுங்கன்னு வைங்க. அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே குளித்து அங்கேயே படுத்து எழுந்திரிச்சான்னா அந்த பார்க்கு பார்க்காக இருக்காது பாருங்கள். அது வீடாக இருக்கும்படியாக உண்டாக்கப்படவில்லை. அதே மாதிரி தான் மற்ற எல்லா காரியங்களும். நம்மளுக்கு ஒரு தொழில் இருக்குது, வியாபாரம் இருக்குது, வேலை இருக்குது, எல்லாம் இருக்குது. மற்ற காரியங்கள், மற்ற ஈடுபாடுகள், மற்ற உலகத்தில் பல காரியங்களில் நம்ம ஈடுபடுறோம். அதெல்லாம் மகிழ்ந்து அதில் ஈடுபடுறோம், தப்பு கிடையாது பாருங்கள்.
நிறைய காரியங்கள் தப்பே கிடையாது, அதெல்லாம் ஈடுபடுறோம், நல்லது. ஆனால் எதில் ஈடுபட்டாலும் நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்குள்ளே இல்லைன்னா, நாம் ஆண்டவருக்குள்ளே இல்லைன்னா, நாம் வீட்டில் இல்லைன்னு அர்த்தம். நமக்கு வீடு இல்லாதவர்கள் என்று ஆகிவிட்டோம் என்ற அர்த்தம். கர்த்தருக்குள்ளே இருக்கீங்களா? நீங்கள் இந்த ஆண்டவருக்குள்ளே இருக்கிறீங்களா? அவர் தான் உங்களுக்கு வீடாக இருக்கிறாரா? அவர் இருக்கிற இடமா இருக்குதா? உங்கள் வாழ்க்கை அவரால் நிறைந்திருக்கிறதா? அவருக்குள்ளே இருக்கிறீங்களா நீங்கள்? அதுதான் வீடு. பாருங்கள், பல இடங்களுக்கு போகலாம், ஆனால் அவருக்குள்ளே தான் வாழுகிறோம், அவரிலே தான் இருக்கிறோம். அதுதான் வீடு. இல்லைன்னா இந்த காயினை போல் அப்படியே ஒரு நாடோடி மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது தான். வீடு இல்லாதவர்களை போல் இருக்க வேண்டியது தான், நிலையற்றவர்களாக இருக்க வேண்டியது தான். கர்த்தர் நம்ம அப்படி இருக்கணும்னு வைக்கல, அப்படி இருக்கணும்னு உண்டாக்கவே இல்லை. ஏதேன் தோட்டத்தில் வாழும்படியாக இன்பத்தினிடம், அதான் பேர். கார்டன் ஆஃப் ஈடன்னா இன்பமான இடம், பிளேஸ் ஆஃப் ப்ளஷர்னா அர்த்தம். அது ஈடன்றதுக்கு பேர் இன்பத்தினிடம். அப்படி சந்தோஷத்தின் இடத்துல நாம் இருக்க வேணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய சித்தம். இன்றைக்கு எங்கே இருக்கிறீர்கள்? கர்த்தருக்குள்ளே இருக்கிறீங்களா? தூரமாக இருக்கிறீங்களா? இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்களா? இல்லை வேற எங்கேயோ தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறீங்களா? எதையோ தேடி எதையோ வீணாக அலைஞ்சு தேடிட்டு இருக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், அப்படி தேடிக்கொண்டிருக்கிறவர்களாக இருந்தால் இன்றைக்கு உங்கள் பரலோக தகப்பனுடைய வீட்டுக்கு வாருங்கள். அவர் உங்களுக்கு வாழ்க்கையை தந்தவர், உலகத்தை தந்தவர். நீங்கள் எப்படி இருக்கணும்னு அவருக்கு தெரியும், அப்படி வைப்பார் அவர். அப்போ தான் நீங்கள் இருக்க வேண்டிய விதத்தில் இருக்க முடியும்.